السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய கிருபையால் இந்த ரமதானுடைய மாசத்திலே நாம் ஏராளமான அமல்களை செய்து முடித்திருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய கருணை கிருபை என்னவென்றால், நம்மை ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ரமதானை அடைய செய்தது. ஆரோக்கியம் இல்லாமல் நம்மை அல்லாஹ் படுக்க வைத்திருந்தால் அது மிகப்பெரிய கைசேதமாக நமக்கு அமைந்திருக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விட்டான். இதே ஆரோக்கியத்தோடு நம் எல்லோரையும் அல்லாஹ் கடைசி வரைக்கும் வைக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நல் அமல்களை நாம் புரிந்து முடித்திருக்கின்றோம். இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நாம் வழி அனுப்ப இருக்கின்றோம் ரமதானை. இந்நேரத்திலே நாம் செய்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலானதா, அங்கீகாரம் பெற்றதா என்பதை நாம் சற்று யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லது அல்லாஹ்விடத்தில் நாம் செய்த எல்லா வணக்க வழிபாடுகளும் கபூலாகுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சொல்யூஷனை நாம் பயன்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்மளுடைய மார்க்கம் அழகான முறையில் சில விஷயங்களை சொல்லும். ரமதான் மாசத்தை அடைந்து அருள் அடைந்த ஒருவன் அதனுடைய அருளை அடையாமல் ரமதான் அவனை விட்டு சென்றால் அவனை விட துர்பாக்கியசாலி யாரும் இல்லை என்பதாக சொல்லும். அடுத்ததாக காபா காபாவை பார்த்து மக்காக்குள்ளே சென்று அந்த காபாத்துல்லாவை தரிசிக்கும் பாக்கியம் பெற்ற ஒரு மனிதன் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அந்த காபாவை விட்டும் அவனுடைய ஊருக்கு வந்தால் அவனை விட துர்பாக்கியசாலி யாரும் இல்லை என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லும். இரண்டு பெற்றோர்கள் நம்மிடத்தில் ஹயாத்தோடு இருந்து அவர்கள் இருக்கின்ற பொழுது அவர்கள் மூலியமாக சுவனத்தை இவன் அடைந்து கொள்ளவில்லை என்றால் அவனை விட மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளி யாரும் இல்லை என்பதையும் நம் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லப்பட்டு அவர்களுடைய பெயர் கூறப்பட்டு சலவாத்து சொல்லவில்லை என்றால் அவனும் மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளி என்பதாக நம்முடைய மார்க்கம் இந்த விஷயங்களை எல்லாம் முன்வைக்கிறது. அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாசத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அமல் செய்யும் பாக்கியத்தை கொடுத்த ரஹ்மான் அந்த அமலை அல்லாஹ் பொருந்தி கொண்டு நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து பரிசுத்த அடியானாக இந்த ரமதானிலிருந்து நம்மை அல்லாஹ் வெளியிலே வர வைக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது.
அதற்கு நாம் செய்த அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெற்றதா, அல்லாஹ் அதை பொருந்தி கொண்டானா என்பதில் நம்ம ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால தான் நம்ம தராவீஹு தொழுத உடனே வித்ருவாஜிப்லாம் தொழுத பின்னாடி அல்லாஹ்கிட்ட நம்ம கேட்குற துவா அதுதான். அல்லாஹும்ம ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா வசியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா. அல்லாஹ்ட்ட நம்ம கேட்குறோம் என்ன, யா அல்லாஹ் எங்களுடைய தொழுகை, எங்களுடைய நோன்பு, எங்களுடைய ருக்கு, நாங்கள் செய்த சஜிதாக்கள், இன்னும் எண்ணற்ற பல அமல்கள் என்னென்ன செய்து முடித்தோமோ அத்துணையும் யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்போம். அல்லாஹ்விடத்தில் அது அங்கீகாரத்தை பெறவில்லை என்றால் அது நமக்கு நிறைவான பலனை கொடுக்காது என்பதை நம்மளுடைய மார்க்கம் அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு கடைக்கு நம்ம போகிறோம், அந்த கடை ஒரு பழக்கடைன்னு வச்சுக்கிதுங்க. ஒரு பழங்கள் வாங்குவதற்காக வேண்டி ஒரு கடைக்கு நம்ம போகிறோம். நமக்கு பிடித்த பழத்தை வாங்க போகிறோம். ஒரு தர்பூசணி, ஒரு முலாம்பழம் ஏதாவது ஒன்று வச்சுக்கிறோங்களேன். அந்த பழம் வந்து அங்கே இல்லை. அந்த கடைக்காரர்கிட்ட அந்த நம்ம தேடி எந்த பழத்தை வாங்கணும்னு போகிறோமோ அந்த பழங்கள் அங்கே இல்லை. அப்போ கேட்டுட்டு இது இருக்கான்னு நம்ம கேட்குறோம், இல்லைன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம திரும்பும் பொழுது அந்த கடைக்காரர் நம்மளை அழைத்து சொல்லுவார், ஆப்பிள் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. நம்ம வாங்க போனது ஆப்பிள் வாங்க போகலை, நம்ம வாங்க போனது தர்பூசணியோ அல்லது வேறு ஏதாவது பழங்களோ வாங்க போயிருக்கோம். அவர் சொல்கிறாரு, பளபளவென்று ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது ஆப்பிள், இதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது ஒன்று. அதே பழக்கடையில் நம்ம பழம் வாங்குறதுக்காக வேண்டி நம்ம போகிறோம். போகும் பொழுது நம்ம எந்த பழத்தை தேடி போனோமோ அந்த பழம் இருக்குது, ஆனால் கெட்டு போய் அழுவையாக இருக்குது. சரி, இதை எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம திரும்பும் பொழுது அவர் மறுபடியும் அழைத்து சொல்கிறாரு, இது அல்லாத மற்ற பழங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறது, அதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, எனக்கு தேவையுள்ள பழம் தான் எனக்கு வேணும்னு அப்படி திரும்பி வர்றாரா இல்லையா? அது மாதிரி தான் நாம் செய்யக்கூடிய அமல்கள், நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் நம்ம அமல்களை அல்லாஹ் முன்வைக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அது நல்ல முறையில் இருக்கிறதா, அவனுக்கு பிடித்தமான அமலாக அது இருக்கிறதா என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். நீங்கள் அவனுக்கு பிடிக்காத எவ்வளவோ அமல்களை நாம் செய்து அதை நாம் சமர்ப்பணம் செய்தாலும் நல்ல ஆப்பிளை வாங்காமல் புறந்தள்ளி விட்டு வந்ததை போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அமல்களையும் அல்லாஹ் என்ன செய்து விடுவான், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா அமல்களையும் முடித்து விட்டால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துவா அதுதான், அல்லாஹும்ம ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் நான் செய்த இந்த அமலை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக கேட்பாங்க. எதை நம்ம செஞ்சாலும் சரி, அல்லாஹுவினுடைய பொருத்தம் வேண்டும், அவருடைய கபூலியத்து வேண்டும். அந்த கபூலியத்து இருந்தால்தான் அது பொருந்திக்கொள்ளப்பட்ட அமலாக அது ஆக்கப்படும் என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். நோன்பு திறக்கின்ற பொழுது நாம் கேட்கக்கூடிய துவா என்ன கேட்குறோம்? அல்லாஹும்ம லக சும்து வாலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. கடைசியாக என்ன வார்த்தை வருது? ஃபதகப்பல் மின்னி, எங்கள் நோன்பை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அல்லாஹ்ட்ட நம்ம கேட்குறோம். இப்படி எல்லா விஷயங்கள்லையும் அல்லாஹ் அதை அங்கீகரிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய அமல் நல்லா தான் இருக்குது, நம்மளுடைய அமல் நல்லா தான் இருக்குது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் அது நல்லா இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அவ்வளோதான். நம்ம கரெக்டாக எல்லாம் செஞ்சிடறோம், எல்லாம் பண்ணிடுறோம், அது அல்லாட்ட நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பிரியாணி சமைச்சு முடிச்சாச்சு, கடையில் எல்லாம் பண்ணியாச்சு, உப்பு அதிகமாக போட்டார், உப்பு அதிகமாக போட்டார், சாப்பிட முடியாது. அதே போல் பிரியாணி சமைச்சு முடிச்சாச்சு, உப்பே போடலை, சாப்பிடவும் முடியாது. உப்பு அதிகமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது, உப்பு கம்மியாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. சரி, பிரியாணி சமைச்சாச்சு, உப்பும் கரெக்டாக இருக்குது, ஓகேவா, கூடலை குறையில சம அளவில் கரெக்டாக அழகான முறையில் பண்ணி முடிச்சிட்டாரு, டேஸ்ட் இல்லை. என்ன இல்லை? டேஸ்ட் இல்லை. அதுவும் யாரும் மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க இல்லையா? உப்பு அதிகமானாலும் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய, நம்மளுடைய அமல்களில் நம்மளுடைய அந்த கவனக்குறைவு அதிகமானாலும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த அமலை நாம் குறைத்து செய்தாலும் அதில் இஹ்லாஸ் என்ற இரையச்சம் இல்லை என்றாலும் அல்லாஹ்கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே நேரத்தில் அமலை கரெக்டாக செஞ்சு அதில் அந்த லத்தத் என்று சொல்லக்கூடிய அந்த சுவை, அமலின் சுவை இல்லை அப்படின்றாலும் அல்லாஹ்விடத்தில் அது அங்கீகரிக்கப்படாது என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, இந்த புனிதமான ரமதானுடைய மாதத்தில் நம்ம அதிகாலையில் எழுந்து சஹர் வச்சுட்டு மாலை வரைக்கும், சாயங்காலம் ஆறரை மணி வரைக்கும் நம்ம பசியோடு தாகித்து எல்லா ஆசைகளையும் புறம் தள்ளி அல்லாஹுக்காக வேண்டி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நோன்பு வச்சுருக்கோம் இல்லையா? அந்த நோன்பை அல்லாஹு ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான சவாபை கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கஷ்டப்பட்டு ஒரு ப்ராடக்ட் ஒன்று பண்ணுறோம், ரொம்ப சிரமப்பட்டு ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறோம், ஒரு ப்ராடக்ட் நம்ம செஞ்சு முடித்த பின்னாடி அதை அங்கீகாரம் பெறுவதற்காக வேண்டி நம்ம ஒரு கம்பெனிக்கு நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்ட்டா அதை பார்த்துட்டு ஒரு நிமிஷத்தில் எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டான்னு வைங்களேன், நம்ம செஞ்ச எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? என்ன குறை இதில் இருந்துச்சு தெரியலையே நம்ம திண்டாடி வருவோமா இல்லையா? அது மாதிரி தான் மாதமெல்லாம் நாம் செய்த அமல்கள், நோன்புகள், தொழுகைகள், குர்ஆன் ஓதுதல், திக்ருகள், இது அனைத்தையும் நாம் செய்து முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம அதை முன்வைக்கின்ற பொழுது சில விஷயங்களை நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். குர்ஆனுக்குள்ளே நீங்கள் வாங்க, குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு சில விஷயங்களை சொல்லுவான். முதலாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். காபத்துல்லாவை கட்டி முடித்த பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்ட துவா அது குர்ஆனிலே பதிவாகி இருக்கிறது. என்ன கேட்டாங்க? வைதி அர்ஃபா இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத்தி வ இஸ்மாயில் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீயுல் அலீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய மகனோடு சேர்ந்து இருவர்களும் இன்ஜினியர்களாக கொத்தனார்களாக இருந்து கட்டிய அந்த காபா ஆலயம். அந்த ஆலயத்தை அவர்கள் எழுப்பி முடித்து நிறைவு செய்ததற்கு பிறகு அல்லாட்ட கேட்டாங்க, கரம் ஏந்தி அத்தாவும் மகனும் க கையேந்தி அல்லாட்ட கேட்டாங்க, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீயுல் அலீம், யா அல்லாஹ் நாங்கள் கட்டிய இந்த காபாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்ற துவாவைத்தான் முதலிலே கேட்டார்கள். அப்போ செய்த அமலை அல்லாஹ் முதலிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல் படிப்பினையாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இரண்டாவதாக குர்ஆனுக்குள்ளே இடம்பெற்றிருக்கக்கூடிய அற்புதமான இன்னொரு கபூலியத்திற்குண்டான ஒரு சம்பவம், இப்ரா இம்ரானுடைய மனைவி ஹனான், ஆல இம்ரான் அப்படின்னு சூரா இருக்குல்ல, அந்த சூரா அவங்க குடும்பத்தை பற்றியே பேசக்கூடிய சூரா. அந்த ஆல இம்ரான், இம்ரானுடைய மனைவி ஹனான் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி துவா செய்தார்கள். குர்ஆனில் பதிவாகி இருக்கிறது, எனக்கு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தையை பைத்துல் முகத்தஸ் பைத்துல் முகத்தஸுக்கு நான் அதை வந்து என்ன செய்கிறேன், நேர்ச்சை பண்ணி நான் விடுறேன் அப்படின்னு நேர்ந்துக்கிட்டாங்க. குர்ஆனில் அல்லாஹ் அதை சொல்கிறான். எப்படி? ரப்பி இன்னி நதர்து லக மாஃபி பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி, யா அல்லாஹ் என்னுடைய வயிற்றுக்குள்ளே வளரக்கூடிய இந்த குழந்தை, அந்த குழந்தை பிறந்த உடனே அதை கொண்டு போய் நான் என்ன செஞ்சிடறேன், பைத்துல் முகத்தஸில் போய் நான் விட்டுடுறேன். அந்த பள்ளிக்கு பணிவிடை செய்வதற்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டி அந்த குழந்தையை நான் என்ன செஞ்சிடறேன், நேர்ச்சை பண்ணி நான் விட்டுறேன் அப்படின்னு அந்த தாய் வந்து செய்த அந்த நேர்ச்சையை அல்லாஹ் பதிவு செய்துவிட்டு அந்த தாய் சொன்ன ஒரு வாசகத்தையும் அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஃபத்தகப்பல் மின்னி, அதை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அல்லாஹ் கேட்டாங்களாம். அப்போ எந்த ஒரு செயலாக இருக்கட்டும் அது அல்லாஹ் முதல்ல அங்கீகரிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி குடிக்கின்ற பொழுது, குர்பானி கொடுக்கின்ற பொழுது ஹஜ் நேரங்களிலே ஆயிஷா அம்மா அவங்க அறிவிக்கிறாங்க, சொல்கிறாங்க, எப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்தாலும் இப்படி சொல்லுவார்கள், பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம தகப்பல் மின் முஹம்மதின் வ ஆலி முஹம்மதின் வ மின் வ மின் உம்மதி முஹம்மதின். யா அல்லாஹ், இந்த குர்பானியை ரஹ்மானே ரஹீமே என் மூலியமாகவும் என் குடும்பத்தின் மூலியமாகவும் என் உம்மத்தின் மூலியமாகவும் யா அல்லாஹ் இதை நீ ஏற்றுக்கொண்டு இதை நீ கபூல் செய்வாக கபூல் செய்வாயாக, பொருந்திக் கொள்வாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் பேசிவிட்டு பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி சும்ம வஹா பிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு பின்னால் அவர்கள் தபீஹா என்று சொல்லக்கூடிய குர்பானியை அவர்கள் கொடுப்பார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லித் தர்றாங்க. அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகாலையிலே எழுந்தவுடன், எப்பொழுது அவங்க காலையில் எந்திரிச்சாலும் சரி, அவங்க சுபுஹ் தொழுகை தொழுகையை முடித்ததற்கு பிறகு இப்படி துஆ செய்யும் பழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். எப்படி கேட்பார்கள்? கான யகூலு இதா ஸல்ல சுப்ஹ ஹீன யுஸல்லிமு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் வாசிஆ வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ், பயனுள்ள கல்வியை எங்களுக்கு தருவாயாக, ஹலாலான ரிஸ்கை எங்களுக்கு நீ தருவாயாக. மூன்றாவது பாயிண்டு, உன்னால் அங்கீகரிக்கப்பட்ட அமலாக எங்களுடைய அமலை நீ ஆக்குவாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வார்கள். இதெல்லாம் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், நம்மளுடைய அமல்களை அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பணம் செய்ததற்கு பிறகு யா அல்லாஹ் இதற்கு நீ அங்கீகார சர்டிஃபிகேட் ஒன்று கொடு என்பதாக அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கணும். பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு எல்லா ஆவணங்களையும் கொண்டு போகிறோம், அல்லது வந்து ஒரு நம்மளுடைய அரசாங்க ஆவணங்களில் ஏதாவது திருத்தம் செய்வதற்காக வேண்டி நம்ம அதிகாரிகளை பார்க்க போகிறோம், அந்தந்த அலுவலகங்களுக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க அனைத்து ஆவணங்களையும் அவங்க தரவாக பரிசோதிப்பார்கள். அதில் ஏதாவது குறை இருந்தால் அதை அவங்க எடுத்துக்கிற மாட்டாங்க. இதை போய் மாற்றிட்டு வாங்க, அங்கே விவோட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்க ஏதாவது சொல்லி நம்ம திருப்பி அனுப்புவார்களா இல்லையா? அதை அவங்க எடுத்துக்கிற மாட்டாங்க. அல்லது ஒரு கடை ஒன்று வைக்கிறோம், ஒரு ஹோட்டலு அல்லது வேற வேறு ஏதாவது ஒரு கடைகளை நம்ம திறக்கணும் அப்படின்னா அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட லைசன்ஸ் அந்த கடைக்கு வேணும். என்ன வேணும்? லைசன்ஸ் வேணும். இப்போ இதெல்லாம் இல்லை என்றால் அரசாங்கம் அங்கீகரிக்காது இல்லையா? அது மாதிரி தான் நாம் செய்யக்கூடிய அமல்கள், நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் செய்து முடித்ததற்கு பிறகு அரசாங்கத்திடமிருந்து நாம் பெறக்கூடிய லைசன்ஸை போன்று அல்லாஹ்விடத்தில் பெறக்கூடிய லைசன்ஸ் தான் கபூலியத் என்பதை நம் மார்க்கம் அழகான முறையில் சொல்லித் தருகிறது. அந்த கபூல், அந்த அல்லாஹ்வினுடைய பொருத்தம், அல்லாஹ் அங்கீகரிப்பது, இதுதான் நம்முடைய அமல்களில் மைய கூறாக அது இருக்கிறது என்பதை நமக்கு மார்க்கம் அழகான முறையில் சொல்லித் தருகிறது. சங்கைக்குரியவர்களே, அப்படி இருந்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மனிதரையும் அல்லாஹ் புகழோடு வாழ வைப்பான் என்பதை அல்லாஹ் இன்னொரு ஆயத்தின் மூலியமாக அல்லாஹ் தெளிவுபடுத்தி தருகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், அவர் செஞ்ச எல்லாத்தையுமே என்கிட்ட முன் வச்சார். இப்ராஹிம் அவர் என்னென்ன செஞ்சாரோ அதை ஃபுல்லாக முன் வச்சார். குழந்தைய அறுக்க சொன்னேன், யோசிக்காமல் கொண்டு போய் அறுத்தார். மனைவியை கொண்டு போய் பாலைவனத்தில் விட சொன்னேன், யோசிக்காமல் கொண்டு போய் விட்டார். இப்படி என்னென்னலாம் அவருக்கு சோதனை கொடுத்தேனோ அத்தனை சோதனைகளையும் வென்றார். வென்றதால் நான் என்ன செய்தேன் தெரியுமா? இஸ்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் குறித்து நான் குர்ஆனிலே ஆயத்தை இறக்கினேன். வ தரக்னா அலைஹி ஃபில் ஆஹிரின் சலாமுன் அலா இப்ராஹிம். இப்ராஹிமின் மீது அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அது மட்டுமல்ல, இப்ராஹீமை கடைசி நாள் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து சமூகமும் பேசக்கூடிய ஒரு பேச்சு பொருளாக நான் அவரை ஆக்குவேன். வ தரக்குனா அலைஹி ஃபில் ஆஹிரின் என்பதனுடைய பொருள் அதுதான். கடைசி வரைக்கும் பேசக்கூடிய பேச்சு பொருளாக நான் ஆக்குவேன். ஐயாயிரம் ஆண்டுகளை கடந்ததற்கு பிறகு இப்பொழுது நான் பேசுகிறேனா இல்லையா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை குறித்து? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் குடும்பம் செய்த ஒரே ஒரு அமலை அல்லாஹ் ஹஜ்ஜாக மாற்றி அந்த ஹஜ்ஜை கியாமத் நாள் வரைக்கும் எல்லோரும் செய்ய வேண்டும் என்ற அமலாக அல்லாஹ் மாற்றினானா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் தன்னுடைய விருந்தாளிகளுக்கு உபசரிப்பு செய்தார்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தார்கள், தவக்குல் எப்படி வைத்தார்கள், மனைவியிடத்தில் எப்படி அவர்கள் நடந்து கொண்டார்கள், குழந்தையிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்ற விஷயங்களை எல்லாம் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்துவிட்டு அதை பாடம் படிப்பினையாக உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றானா இல்லையா? இப்படியெல்லாம் அந்த சிறப்பை அவர்களுடைய புகழை நான் உயர்த்தி கொண்டே இருப்பேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். அப்போ நம்ம செய்யக்கூடிய வணக்கம், நம்ம அமல் அல்லாஹ்ட்ட பொருந்திருச்சு அப்படின்னா அந்த பொருந்தப்பட்ட அந்த நபரை அல்லாஹ் சும்மா விடமாட்டேங்கிறான். அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அவரை நான் என்ன செய்ய மாட்டேன், சும்மா விட மாட்டேன். கடைசி வரைக்கும் அவரை எல்லா மக்களுடைய நாவுகளையும் மொழியக்கூடியவர்களாக நான் ஆக்குவேன். அப்படி பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள் தான் நான்கு இமாம்கள். இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா, ஷாஃபி ரஹ்மஹுல்லா, மாலிக் ரஹ்மஹுல்லா, அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அலைஹி. இன்னைக்கு பல நூறு கோடி மக்கள் அவர்களை பின்பற்றி சட்டங்களை எடுத்து அவர்கள் வாழ்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய சேவையை அல்லாஹ் பொருந்தி கொண்ட கொண்டு விட்டான் என்பதானே பொருள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு எதை எடுத்தாலும் சிஹாவு சித்தால இருக்கா, புகாரியில் இருக்கா, முஸ்லீமில் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்குறோமா இல்லையா? எதை எடுத்தாலும் ஆதாரம் கேட்குறோமா இல்லையா? அந்த ஆதாரத்திற்கு சொந்தமான ஆறு நபர்கள், ஆறா ஆதாரத்திற்கு சொந்தமான ஆறு நபர்கள் புகாரி, முஸ்லீமு, திருமதி, நசாயி, அபூ தாவூத், இப்னு மாஜா. இந்த ஆறு கிதாபை திறந்து பார்க்கக்கூடிய நாம் அந்த ஆறு கிதாபுக்கு பேரே, அந்த நபர்களுடைய பேரே அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், சூட்டிட்டான். புகாரி இமாமுடைய பேரே அந்த கிதாப் புகாரி, முஸ்லீம் இமாமுடைய பேர் அந்த கிதாபுக்கு முஸ்லீம். இப்படி அவங்களுடைய பேரே சூட்டப்பட்டு கடைசி வரைக்கும் அவர்களுடைய பெயர்கள் எல்லா நாவுகளிலேயும் சுழன்று வரக்கூடிய ஒரு அமைப்பை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றானா இல்லையா? அதுதான் அல்லாஹ்விடத்தில் அவர்களுடைய செய்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெற்றது என்பதை நாம் உணர முடிகிறது. சங்கைக்குரியவர்களே, சரிங்க, நம்ம செஞ்சு இவ்வளவுலாம் சொல்கிறீங்க, நம்ம செஞ்ச அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெற்றுச்சா பெறலையா, அதுக்கு ஏதாவது இருக்கா, என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு வினா நமக்குள்ளே இருக்கலாம் இல்லையா? நம்ம ஒரு திக்கர் ஓதுறோம், ஒரு குர்ஆன் ஓதுறோம், ஒரு தொழுகிறோம், அல்லது வேறு ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் இதை எப்படி ஏற்றுக்கொண்டானா இல்லையா என்பது எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு வினா இருக்குமா இல்லையா? அதற்கு சொல்யூஷன் நமக்கு சொல்லித்தர்றாங்க. என்ன, பதி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் மொரோக்கோ அப்படிங்கிற அந்த நாட்டில் வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு அறிஞர் ஞானி, அஹ்மத் இப்னு அஜீபா என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞி ஒரு அறிஞர், ஞானி, நல்ல எழுத்தாளர், மார்க்க அறிஞர். அவர் சில விஷயங்களை நமக்கு சொல்லித்தர்றார். சில விஷயங்களை நமக்கு சொல்லித்தர்றார். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண பின்னாடி அதுக்கப்புறம் அங்கீகாரம் பெற்றுச்சா பெற்ற பெறலையா அப்படிங்கிறத நீங்கள் தனக்குத்தானே சுய பரிசோதனை செய்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு சொல்லித்தர்றாங்க. அதில் அவர் என்ன சொல்கிறாரு, சொல்ல வர்றார் அப்படின்னா, அவர் நாம் செய்யக்கூடிய அமல், நம்மளுடைய செய்யக்கூடிய எந்த அமலாக இருக்கட்டும், அதனுடைய லத்தத் என்று சொல்லக்கூடிய சுவையை முதலிலே அறிய வேண்டும் இல்லையா? சுவை அறியணும். சுவை இல்லாமல் ஒரு மனிதனுடைய நாக்கு எந்த உணவையும் ஏற்றுக்கொள்ளாது. அப்படி ஏற்றுக்கொள்ளாமல் ஒருத்தர் சாப்பிட்றான் அப்படின்னா மருத்துவர் இதை நீ சாப்பிட்டுத்தான் ஆகணும்னு அறிவுரை சொல்லியிருக்கணும். மருத்துவர் சொன்னாதான் சரி வழி இல்லாமல் இதை சாப்பிட்டுத்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் விட்டுருவோம். மருத்துவர் சொன்ன அறிவுரைகள் அவங்க அதெல்லாம் வேற. பொதுவாக இருக்கக்கூடிய எந்த மனிதனாக இருக்கட்டும், சுவை இல்லாமல் ஒரு நாவுல ஒரு உணவு பண்டம், ஒரு நீர் உள்ளே இறங்காது. இது ரொம்ப முக்கியம். அதைத்தான் சொல்கிறாங்க அந்த இமாம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. என்ன, நீங்கள் செய்யக்கூடிய அமல்களில் சுவையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய அமல்களில் சுவையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சரி, அமல்ல சுவையை எப்படி ஏற்படுத்தி கொள்வது, அதை எப்படி விளங்குவது என்றால், ஒரு அமலை நீங்கள் செய்வதற்காக வேண்டி நீங்கள் செல்கின்ற பொழுது, உதாரணத்துக்கு ஒரு ரெண்டரை காயத்தை நான் தொழுக போகிறேன் அப்படிங்கிற நினைப்பில் நான் போகும் பொழுது சந்தோஷத்தோடு நீங்கள் போக வேண்டும். என்ன செய்யணும்? சந்தோஷத்தோடு போக வேண்டும். அம்மா பூங்காவுக்கு போகிறேன், ஒரு கொடைக்கானல் போகிறேன், ஒரு ஊட்டி போகிறேன், ஒரு சிம்லா போகிறேன், இப்படி பல இடங்களுக்கு நம்ம போகும்போது நம்மளுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி இருக்கல்லவா, ஒரு சந்தோஷம் இருக்கல்லவா, அந்த சந்தோஷத்தோடு நாம் போவோம் அல்லவா? அது மாதிரி நீங்கள் ஒரு அமலை செய்கின்ற பொழுது அந்த சந்தோஷம் உங்களுடைய உள்ளத்தில் வந்துச்சு அப்படின்னா அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெறுகிறது என்பதாக முதல் விஷயத்தை நமக்கு சொல்லித்தர்றாங்க. அப்போ என்ன செய்யணும்? அசால்ட்டாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடாது, சோம்பலாக இருக்கக்கூடாது, பாரமாக நினைக்கக்கூடாது, எப்படா முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, எப்படா வீட்டுக்கு போவோம்னு நினைக்கக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? இதெல்லாம் இருக்கக்கூடாது. அமல் விஷயத்தில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாம் அதை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லிவிட்டு ஒவ்வொன்றாக வரிசைப்படுத்துகிறாரு. முதலாவது விஷயம், நீங்கள் தொழுகின்ற பொழுது அல்லாஹுவினுடைய முன்னிலையில் நான் தொழுகின்றேன் என்ற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான்னு அர்த்தம். அந்த எண்ணம் நமக்கு வரணும். நம்ம தொழுகும் பொழுது அல்லாஹினுடைய முன்னிலையில் நான் இருக்கின்றேன் இல்லையா, அந்த எண்ணம் வரணும். ஒரு அதிகாரியை பார்க்கின்ற பொழுது, ஒரு கலெக்டரை பார்க்க போகிறோம், வேறு யாராவது உயர் அதிகாரிகளை பார்க்க போகிறோம், ஒரு உயர்ந்த பதவியாளர்களை பார்க்க போகிறோம் அப்படின்னா அவருக்கு முன்னாடி நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் வருதா இல்லையா? அது மாதிரி தொழுகின்ற பொழுது அல்லாஹுக்கு முன்னால் நான் நிற்கின்றேன் எண்ணம் வந்தால் அல்லாஹ் உங்கள் தொழுகையை அதை அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டான் என்று சொல்கிறாங்க.
இரண்டாவதாக, ஹஜ்ஜை செய்து முடித்தவர்களுக்கு உலகப்பற்று மிக குறைவாக இருந்தால், உலகத்தினுடைய பற்று ஹஜ்ஜு செய்து முடித்து வந்ததற்கு பிறகு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஹஜ் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெற்று விட்டது என்பதாக இரண்டாவது பொருள் சொல்கிறாங்க. மூன்றாவதாக நமக்கு அவங்க சொல்லித்தரக்கூடிய விஷயம், நாம் ஓதக்கூடிய குர்ஆன், அந்த குர்ஆன் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய தொடர்போடு அல்லாஹ்விடத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்தால், என்றால் அது கலாமுல்லா, அல்லாஹ்வினுடைய வார்த்தை. அல்லாஹ்வினுடைய வார்த்தையை நம்ம பேசும்போது நம்ம நாவுல அது நுழையும் பொழுது அல்லாஹுவோடு நான் பேசுகிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய குர்ஆன் திலாவத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான் என்பது அதனுடைய பொருள். அடுத்து சொல்லுவாங்க, நீங்கள் செய்யக்கூடிய திக்ருகள், இந்த திக்ருகள் அல்லாஹ் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு அல்லாஹ்வினுடைய நாமத்தை உச்சரிக்கின்றோம், அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை நாம் பயன்படுத்துகின்றோம், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வு வந்தால் அல்லாஹ் அதை கபூல் செய்து விட்டான் என்பதாக. இதெல்லாம் அந்த இபாதத்தின் அந்த சுவை, அந்த சுவையை உணர்ந்து நீங்கள் செய்தால் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன அமல் செஞ்சாலும் அதை அல்லாஹ் கபூல் செய்வான் என்பதாக நமக்கு சொல்லித்தர்றாங்க. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நிறைய அமல்களை செய்துவிட்டு அதனுடைய நிறைவு பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். நிறைவு பகுதிக்கு நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் வந்து துவக்க நாளை பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு எதெல்லாம் துவக்க நாளோ அதை பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு பெருநாளை போல ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ் படைப்புகளை எல்லாம் படைக்க ஆரம்பித்த அந்த முதல் தினம் ஞாயிற்றுக்கிழமை. ஹதீஸில் இருக்கு, படைக்க ஆரம்பித்த அந்த முதல் தினம் ஞாயிற்றுக்கிழமை. அதனால் அவன் அதை எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமையை எடுத்து கடவுள் ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தினுடைய படைப்புகளை துவங்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்திருப்பதால் நாங்கள் எந்த விஷயத்தை துவக்கினாலும் அதை நாங்கள் பிரம்மாண்டமாக நாங்கள் கொண்டாடுவோம், பெருநாளை போல் கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய எண்ணம். அதனால தான் இந்த பர்த்டே எல்லாம் அவங்களுடைய கலாச்சாரம். பிறந்த நாள் கொண்டாடுறது, மெழுகுவர்த்தி வைக்கிறது, கேக்கு கொண்டு வந்து வெட்டுறது, இதெல்லாம் அவங்களுடைய கலாச்சாரம். அதை இன்றைக்கி வந்து அவங்க கலாச்சாரமாக இல்லை நம்ம கலாச்சாரமான்னு தெரியாத அளவுக்கு திண்டு திக்குமுக்காடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது வேறு. ஏன்னா அவங்க கூட கொஞ்சமாக தான் கேக்கு வெட்டுவான் போல், நம்ம அவ்வளோ வெட்டுறோம் கேக்கு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கணும். இப்போ நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டாங்கல்ல, அல்லாஹ் பாருங்கள், அல்லாஹ் நம்மளை என்றைக்காவது விட்டு கொடுப்பானா? அல்லாஹ் நம்ம என்றைக்குமே நம்மளை விட்டு கொடுக்க மாட்டான். யார் எப்படி இருந்தாலும் சரி, இந்த முஸ்லீம் இஸ்லாமியர்கள் அல்லாஹ் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவன் துவக்கத்தை எடுத்துக்கிறட்டேன், நீங்கள் முடிவை எடுத்துக்கிறீங்கிறான். அல்லாஹ் துவங்கியது ஞாயிற்றுக்கிழமை, அல்லாஹ் படைத்து முடித்தது வெள்ளிக்கிழமை, படைத்து முடித்தது வெள்ளிக்கிழமை. அல்லாஹ் சொல்கிறான், படைத்து முடித்த அந்த வெள்ளிக்கிழமையினுடைய இறுதி அந்த நாட்களை, கடைசி பகுதியை நீங்கள் பிரம்மாண்டமாக நீங்கள் கொண்டாடுங்கள். அதனால்தான் ரமலான் ஆரம்பித்து அந்த கடைசி நிறைவு பகுதிக்கு வருகின்ற பொழுது இருபத்தி ஒன்பது நோன்புகளை கலைந்ததற்கு பிறகு பெருநாள் வருகிறதே என்ற ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்கிறது. அந்த கடைசியை பெருநாளாக நீங்கள் குதூகலமாக கொண்டாட வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். அப்போ சொல்ல வரக்கூடிய செய்தி ஒன்றே ஒன்று தகவல் அதுதான். நம்மளுடைய கடைசி நேரம் மிகச் சரியாக இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தர்றாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இதுவரைக்கும் நாம் செய்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இது போன்ற பல ரமலான் மாதங்களை அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. எவ்வளவு பாவங்கள் இருக்கின்றதோ அத்துணை பாவங்களையும் அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் கழுகி பரிசுத்த முஃமினாக அல்லாஹ் நம்மை ரமலானிலிருந்து அல்லாஹ் நம்மை வெளியேற்றுவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.